Sargam 78. கூனிக்கு தண்டனை. மன்னருக்கு செய்ய வேண்டிய ஈமச் சடங்குகளையெல்லாம் செய்து முடித்த பின்னர் ராமன் இருக்கும் இடத்திற்கு போவதற்காக சிந்தித்துக் கொண்டிருந்த சோகத்தில் மூழ்கியிருந்த பரதனை பார்த்து இலக்குவனுடைய தம்பி சத்ருக்னன் பின்வரும் சொற்களை கூறினான்.
துன்பம் நேரும்போது எல்லா பிராணிகளுக்கும் எவர் புகலிடமோ அவர் தங்களுக்கும் தங்களை சேர்ந்தோருக்கும் புகலிடம் என்பதை சொல்லவும் வேண்டுமோ? இயல்பாகவே நற்குணங்கள் நிரம்பிய அந்த ராமன் கேவலம் ஒரு பெண்ணால் காட்டிற்கு அனுப்பப்பட்டார் என்பது எவ்வளவு வேதனையான நிகழ்ச்சி. லக்ஷ்மணன் என்று ஒருவன் மிகுந்த பலசாலி, பராக்கிரமம் உடையவன் என்றெல்லாம் பேச்சு. அப்பாவை கட்டி போட்டுவிட்டு ராமனை அந்த இக்கட்டிலிருந்து ஏன் விடுவிக்கவில்லை? ஒரு பெண்ணின் வசப்பட்டு மன்னர் தவறான வழியில் செல்லத் தொடங்கினார் என்றால் அதிலுள்ள நியாய அநியாயத்தை எண்ணி பார்த்து முதலிலேயே அவரை அடக்கி இருக்க வேண்டும். இவ்வாறாக இலக்குவனின் தம்பியாகிய சத்ருக்னன் பேசிக் கொண்டிருந்த போது எல்லா அணிகலன்களையும் அணிந்து கொண்ட கூனி அரண்மனையின் கிழக்கு நுழைவாயிலில் வந்து நின்றாள். உடலில் உயர்ரக சந்தனத்தை பூசிக்கொண்டிருந்தாள். அரச குல பெண்மணிகள் அணிய தகுந்த விலையுயர்ந்த உடைகளை உடுத்தியிருந்தாள். அந்தந்த அங்கங்களுக்குரிய விதவிதமான ஆபரணங்களை அணிந்திருந்தாள். பல வகைப்பட்ட ஒட்டியாணங்களையும் இன்னும் அநேக உத்தம அணிகலன்களையும் அணிந்து கொண்டிருந்த அவள் கயிற்றால் கட்டப்பட்ட பெண் குரங்கு போல காணப்பட்டாள். மிக பெரிய பாவச்செயலை செய்துவிட்ட அவளை பார்த்த வாயிற்காப்பாளர்கள் ஈவு இரக்கமற்ற அந்த கூனியை கட்டி இழுத்து வந்து சத்ருக்னன் முன் நிறுத்தினார்கள். எவள் காரணமாக ராமன் இப்போது காட்டில் வசிக்கிறாரோ, உங்களுடைய திரு தந்தையார் உடலை விட்டாரோ, வெறுக்கத்தக்க அந்த மகாபாவி இவள்தான். உங்கள் விருப்பப்படி இவளை தண்டிக்கலாம். உறுதியான செயல்பாடுடைய சத்ருக்னன் வாயிற்காப்பாளர்களின் சொற்களை கேட்டவுடன் மிகவும் துயரத்திற்கு ஆளாகி அந்த புறத்தில் உள்ள எல்லோரையும் அழைத்து பின்வருமாறு கூறினான். எந்த பெண்ணால் எனக்கும் என் சகோதரர்களுக்கும் தந்தையாருக்கும் மிக கொடிய துயரம் விளைவிக்கப்பட்டதோ அந்த இவள் கீழ்த்தரமான தன் பாவச் செயலுக்கான பலனை இப்போதே அனுபவிக்கப் போகிறாள். அவனால் இவ்வாறு கூறப்பட்டதும் தோழிகளால் சூழப்பட்டிருந்த கூனி உடனே பலவந்தமாக பிடித்து இழுக்கப்பட்டவளாய் மாளிகையில் எதிரொலி உண்டாகும்படி பேரிரைச்சல் போட்டாள். அப்போது அவளுடைய தோழிகள் எல்லோரும் மிகவும் துயரம் கொண்டார்கள். சத்ருக்னனுக்கு பெருங்கோபம் உண்டாகி இருப்பதை உணர்ந்து நாலா பக்கங்களிலும் ஓடிப்போனார்கள். பின்னர் ஓர் இடத்தில் ஒன்று கூடிய தோழிமார்கள் இவர் தண்டனை கொடுப்பது என்று தீர்மானித்து விட்டார். எவரையும் விட்டுவிடாமல் நம் எல்லோரையும் தண்டிக்கப் போகிறார். அனுதாபம் உடையவரும் உதாரகுணம் கொண்டவரும் அறமறிந்தவரும் புகழ் பெற்றவருமான கௌசல்யா தேவியை நாம் சரணடைவோம். அவர் ஒருத்திதான் நம் எல்லோருக்கும் உறுதியான புகலிடமாவார் என்று ஆலோசனை நடத்தினார்கள்.
கோபத்தால் சிவந்த கண்களை உடையவனும் எதிரிகளை வாட்டி எடுப்பவனுமான சத்ருக்னன் அப்போது அலறிக் கொண்டிருக்கும் கூனியை தரையில் தள்ளி இழுத்தான். அவ்வாறு மந்தரை இழுக்கப்படும் போது அவள் அணிந்திருந்த பல வகையான அணிகலன்கள் உடைந்து நொறுங்கி தரையில் இங்கும் அங்கும் சிதறி விழுந்தன. அப்போது அந்த ராஜ மாளிகை நொறுங்கிய ஆபரணங்கள் பறந்து சிதறி கிடந்ததால் நட்சத்திர கூட்டங்களால் பிரகாசிக்கும் சரத்கால வானம் போல அழகாக காணப்பட்டது. பலசாலியும் புருஷோத்தனமான அவன் அடங்காத கோபத்துடன் பலவந்தமாக பிடித்து இழுத்து அவளை காப்பாற்றுவதற்காக அப்போது அவ்விடத்திற்கு வந்து சேர்ந்த கைகேயையும் இகழ்ந்து பேசி கடுமையான சொற்களை கூறினான். அந்த கொடிய சோகமயமான சொற்களால் மிகவும் மனம் புழுங்கிய கைகேயி சத்ருக்னன் கூனியை கொன்று விடுவானோ என்ற அச்சத்தால் உடல் நடுங்கியவாறே பெற்றெடுத்த புதல்வனை நாடி வந்தாள். துன்பத்திலிருந்து அவளை கண்டதும் சினத்தில் மூழ்கியிருந்த சத்ருக்னனை நோக்கி பின்வருமாறு பரதன் கூறினான். உயிர் பிராணிகளில் பெண்கள் கொல்லத்தக்கவர்கள் அல்லர், மன்னித்து விடுவாயாக. அறம் தவறாதவரான ராமன் தாயை கொன்றவன் இவன் என்று என் மீது வெறுப்படையாமல் இருப்பாரே ஆனால் தீய செயலை செய்துவிட்ட பாவியான இந்த கைகேயை நான் கொன்று போட்டிருப்பேன். தர்மாத்மாவான ராமன் இந்த கூனியும் அடித்து துன்புறுத்தப்பட்டாள் என்பதை அறிந்தாரேயானால் நிச்சயமாக உன்னிடத்திலும் என்னிடத்திலும் பேசவே மாட்டார். பரதனுடைய சொற்களை கேட்ட இலக்குவன் தம்பியாகிய சத்ருக்னன் உடனே கோபத்தை அடக்கி கொண்டான். மந்தரையையும் விடுவித்தான். மந்தரை தன்னை காப்பாற்றிய கைகேயின் பாதங்களில் விழுந்தாள். அவள் மிகவும் மனம் நொந்து பெருமூச்சு விட்டுக்கொண்டு பரிதாபமாக கதறி அழுதாள். சத்ருக்னன் பலவந்தமாக பற்றி தரையில் இழுத்து வந்ததால் சுய நினைவை இழந்திருந்த கூண்டில் அடைக்கப்பட்ட கிரௌஞ்ச பறவை பயத்துடன் நோக்குவது போல தன்னை தீனமாக பார்த்து கொண்டிருந்த கூனியை பார்த்து பரதனின் தாயார் மெல்ல சமாதானப்படுத்தினாள். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் 78வது சர்க்கம் முற்றிற்று.